அனைவருக்கும் வணக்கம். நான் என்னோட பதிவில் குலதெய்வ வழிபாட்டு பண்ணோம்னா என்னென்ன நன்மைகள்னு நம்ம பார்ப்போம். முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம போகிறோம், அது என்ன நம்ம கிழமைகளில் போனால் நமக்கு சி சிறப்பு அப்படின்னா, அமாவாசையும் பௌர்ணமியும் போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அமாவாசையும் பௌர்ணமியில் அமாவாசை வந்து குலதெய்வத்துக்கே சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுகிறது. ஏன்னா அமாவாசை தான் பித்ருக்கள் வந்து தானே தெய்வமாகி தானே குலதெய்வமானாங்க. முன்னொரு காலத்திலேவும் அந்த காலத்திலேவும் என்ன செஞ்சாங்கன்னா, நம்மளோட பித்ருக்கள் இறந்து போனவங்க தான் தெய்வமாக மாறுவாங்க. அப்படி வழிபட்டு வந்து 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 பல தர தலைமுறைகளாக வந்து தான் நம்ம வந்து சாமியாக கும்பிட்றது தான் குலதெய்வம். அதனால அமாவாசை வந்து சிறப்பு, பௌர்ணமியும் சிறப்பு. அமாவாசையில் போயிட்டு நம்ம தேவையான பொருட்கள் அபிஷேகத்துக்கு குலதெய்வத்துக்கு நம்மளால் முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போயிட்டு ஒவ்வொரு மாதமும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய நன்மைகள் இருக்குது. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு சேஞ்சஸ் தெரியும், உங்களுக்கே தெரியும். ஆஹா, போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்கே. நீங்கள் கண்டிப்பாக பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இல்லை கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்கனாலும் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறவே முடியல, நம்ம வந்து எந்த ஒரு தொழில் வச்சாலும் கஷ்டப்படுறோம், அப்புறம் ஏதாவது குடும்பத்தில் வந்துட்டு எதுவுமே நல்லதே நடக்க மாட்டேக்கே அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை சரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் இதோட நன்மைகள் பற்றி நான் சொல்கிறேன். குலதெய்வத்தை வந்து எந்தெந்த மாதத்தில் நல்லா இருக்கும்னா, ஆடி மாதம் நல்லாயிருக்கும், மாசி, பங்குனி, இந்த நாலு மாதமும் நல்லாயிருக்கும். பங்குனி மாதம் வந்து பங்குனி உத்தரம் சொல்லுவாங்க. அங்கே வந்துட்டு பங்குனி மாதம் மாசி மகம். அப்போ இவங்க வந்து தென் பகுதியில் வந்துட்டு இது சிறப்புகள் வாய்ந்த ஸ்தலங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக குலதெய்வத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எந்த ஒரு நல்லதுக்குமே நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா மொல முத முதல்ல குலதெய்வ வழிபாடு தான் நமக்கு நன்மையை அளிக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு தயவு செஞ்சு நம்ம வந்துட்டு எதுவுமே சக்ஸஸ் ஆகலையே அப்படின்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையில் முன்னேறணும். நம்ம ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சப்போர்ட்டு அப்படின்னா நம்மளோட குலதெய்வத்தை நீங்கள் நினச்சி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு துணையாக வந்து நிற்பாங்க. ஓகே, அடுத்த பதிவில் குலதெய்வத்தை பற்றி இன்னும் நான் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.